தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 26வது தலைப்பு அதிசயப் பத்து. அதை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். அதிசயம்னா வியப்பு. கடவுளே, என்ன போய் உன் அடியார் கூட்டத்தில் சேர்த்தாயே, இது எவ்வளவு பெரிய வியப்பு. அதுதான் இந்த தலைப்பு. எம்பெருமானே, வைப்பு மாடென்று மாணிக்கத்து ஒளி என்று மனத்திடை உருகாதேன், செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை, ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் திருப்பாதத்து அப்பனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. எதுடா உலகத்தில் அதிசயம்? மாணிக்க வாசகசாமி சொல்றார், எது அதிசயம் தெரியுமா? எம்பெருமான் செய்த செயல் அதிசயம். எம்பெருமான் எப்படி வைப்பு, வைப்புன்னா தெரியுமா? பேங்கில் வச்சிருக்க டெபாசிட், பேங்கில் பணம் வச்சிருக்கோம், தேவைக்கு பயன்படுத்தலாம். சிவபெருமான் அப்படித்தான். மாடு, மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். சிவபெருமானை பார்த்து என் எய்ப்பில் வைப்பே என்றும் என் செல்வமேன் என்றும் மாணிக்கத்து ஒளியே என்றும் மனசுல உருகணும். நான் உருகலே. அப்ப எதை பார்த்து உருகனே? அழகான பெண்களை பார்த்து, அவர்கள் மார்பை பார்த்து, அவர்கள் முகத்தை பார்த்து, அவர்களுடைய பேதை குணத்தை பார்த்து. மட வரலியர்னா பேதை குணமுள்ள பெண்கள். நான் மயங்கி போய்விட்டேன். அப்படிப்பட்ட என்னை எம்பெருமான் திருப்பாதங்காட்டி ஆட்கொண்டான். திருப்பாதம் எப்படி? ஒப்பில்லாத பாதம், உவமனில்லாத பாதம், ஒன்மலர் திருப்பாதம், அதை கொடுத்து ஆட்கொண்டான் அப்பன். இதுதான் உலகத்தில் அதிசயம். வைப்பு மாடென்று மாணிக்கத்து ஒளி என்று மனத்திடை உருகாதேன், செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை, ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் திருப்பாதத்து அப்பன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. தப்பான பாதையில பிள்ளை போனா தடுத்து ஆட்கொள்ள வேண்டியது அப்பாவின் செயல். அது மாதிரி எம்பெருமானே என்னை தடுத்து ஆட்கொண்டாய். அப்பன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இதுதான் உலகத்தில் அதிசயம். என்னை பார்த்து ஊர்ல உள்ளவன் பைத்தியக்காரன்னு சொல்றான். ஏன் தெரியுமா? ஊர்ல உள்ள மக்கள் மாதிரி நான் ஒழுங்கான பாதையில் போகாமல் ஆண்டவன் கிடைச்சதுக்கு பின்னாலேயும் விட்டு விட்டு செத்து போய் நரகத்துக்கு போறேனே, அதனாலே நான் பைத்தியக்காரன்.
மாணிக்கவாசக சாமி தன்னை பைத்தியமாக்கி கொண்டு விட்டார். பகவான் ராமகிருஷ்ணரை அந்த காலத்திலே பைத்தியம் என்றார்கள். என்ன பைத்தியம்? தெய்வ பைத்தியம். பித்தன் என்றனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். உலகத்திலே உள்ள மக்கள் என்னை பித்தன் என்று பேசுகிறார்கள். ஏன் தெரியுமா? ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயமதறியாமேன். சிவபெருமானோடு ஒத்து சென்று அவனோடு இணைந்து சென்று அவன் திருவருளோடு கலக்கக்கூடிய உபாயத்தை அறியாமல் செத்து போய் வீணா உடம்பை அழித்து அருநரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனே. நரகத்திலே போய் விழப்போகிறேன். என்னை அத்தனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இந்த பித்தனை அந்த பித்தன் தடுத்து ஆட்கொண்டான். இதுதான் அதிசயம். நானும் பித்தன், எம்பெருமானும் பித்தன். பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனமும் பித்து. அதுதான் இந்த பாட்டு. பித்தன் என்றனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்று, அது என்ன ஒத்து சென்று? கடவுளுடைய அருளோடு ஒத்து போகணும், சிவபெருமானோடு ஒத்து போகணும், சிவன் அடியார்களோடு ஒத்து போகணும். அப்படி போகலைன்னா சிவனருள் கிடைக்காது. பித்தன் என்றனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயமதறியாமேன். செத்து போய் அருநரகிடை வீழ்வதற்கு ஒருப்படுகின்றேனை அத்தனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நரகத்துக்கு போக வேண்டிய என்னை எம்பெருமான் தன் திருவடிக்கு ஆளாக்கினான். இதுதான் உலகத்திலே அதிசயம். எண்ணிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே. அஞ்செழுத்த நினைக்கணும், அஞ்செழுத்த சொல்லணும், அஞ்செழுத்தை நெஞ்சு அழுத்த வேண்டும். நான் நினைக்கிறேன். யாரு சொல்றா? இவளது பாட்டு பாடுற மாணிக்க வாசகர் அப்படி சொன்னா நாமெல்லாம் என்ன சொல்றது? எண்ணிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே. என்னுடைய அறிவு குறைவு, அறிவிலே நான் ஏழை, அதனாலே எம்பெருமானுடைய அஞ்செழுத்தை நான் எண்ணவில்லை. நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மொடு. சான்றோர்கள் கலை ஞானிகள் அவர்களோடு இணைய வேண்டும். நான் அதையும் செய்யலே. நல்வினை நயவாதே. ஏன் என் நல்வினை எனக்கு உதவி செய்யலே? நல்வினை பண்ணினாவில் உதவி செய்யும், நான் பண்ணினது பூரா தீவினை. எண்ணிலேன் திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே. நன்னிலேன் கலைஞானிகள் தம்மொடும் நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒருப்படுகின்றேன்.
இதான் நம்ம வாழ்க்கை. மண்ணில் தான் பிறந்தோம், மண்ணில் தான் வாழ்ந்தோம், மண்ணோட மண்ணாத்தான் போக போகிறோம். ஒருத்தர் அழகா சொன்னார், மண்ணின் மீது மனிதனுக்கு ஆசை, மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை. யார் ஜெயிப்பா? மண்ணு தான் ஜெயிக்கும். அது மாதிரி மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒருப்படுகின்றேனை அண்ணல் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமேன். அண்ணல் ஆட்கொண்டு தன் அடியார்களோடு என்னை சேர்த்தான். இது யாருக்கு கிடைக்கும்? இந்த உடம்பு இருக்கே பொத்தை. பொத்தைன்னா தெரியுமா? பொத்தல். உடம்புல 9 பொத்தல், 9 துவாரம். அதனால இதுக்கு பேரு பொத்தைன்னு பேர். எத்தனை துவாரம் இருக்கு உடம்புல? ஒன்னுலே 9 வாசல் வைத்தாய், ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன், புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன், பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. அப்பர் சுவாமி திருப்புகலூர்ல பாடின பாட்டு. பொத்தை ஊன் சுவர், ஊன் சுவர், சுவரு தோளால வச்ச சுவன், புழு பொதிந்து உள்ள ஏகப்பட்ட புழு, உளுத்து உளுத்து போன உடம்பு, அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை, நிணநீர் கசியுது. அப்படி பொய்க்கூரை, இந்த பொய்யான உடம்பு. கூரைனா கூரை வேயப்பட்ட உடம்பு. இந்த உடம்பு இதை போய் மெய்யென்று நினைத்து கொண்டு விட்டேனே. இத்தை மெய்யென கருதி நின்று இடர்கடல் சுழித்தலைப்படுவேனை. இதை போய் நான் மெய்யென்று எண்ணி இடர்கடலில் கிடக்கக்கூடிய என்னை முத்து மாமணி மாணிக்க வயிரத்த பவளத்தின் முழுச்சோதி அத்தனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. முத்து மாமணி மாணிக்க வயிரத்த பவளத்தின் முழுச்சோதி. சிவபெருமான் எப்படி இருப்பாராம்? முத்து போலே இருப்பார், மாமணி போலே இருப்பார், மாணிக்கம் போலே இருப்பார், வைரம் போலே இருப்பார். வைரம் பவளம் இதெல்லாம் அவன் திருமேனி. முத்து மாமணி மாணிக்க வயிரத்த பவளத்தின் முழுச்சோதி எல்லா நிறங்களோடும் வந்து காட்சி கொடுத்தான். அத்தன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமேன். சிவபெருமானுக்கு 5 நிறம். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் என்பது சிவபுராணம். ஒவ்வொன்றும் ஒன்று மாதிரி, முத்து மாதிரி, மாணிக்க மாதிரி, வைரம் மாதிரி. அந்த அத்தன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமேன். இதுதான் உலகத்திலே மிகப்பெரிய அதிசயம். எம்பெருமான் என்னை ஆட்கொண்டானேன், அதுதான் மிகப்பெரிய அதிசயம். உற்ற ஆக்கையின் உருபொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல்.
பற்றலாவதோர் நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே பெற்றவா பெற்ற பயன் அது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே அத்தனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. எனக்கு தகுந்த மாதிரி உடம்ப கொடுத்தான். அதான் உற்ற ஆக்கை. அது என்ன உற்ற ஆக்கை? நம்ம பண்ணின நல்வினை தீவினைக்கு தகுந்த மாதிரி நமக்கு உடம்பு தரப்பட்டது. அதான் உற்ற ஆக்கை. உற்ற ஆக்கையின் உருபொருள், உடம்புக்குள்ளே உருபொருள் சிவபெருமான். நறுமலர் எழுதரு நாற்றம் போல், மலரில் வரக்கூடிய மனம் போலே எம்பெருமான் இந்த உடம்புக்குள்ளே இருக்கிறான். பற்றலாவதோர் நிலையிலா பரம்பொருள், நம்மாலே பற்ற முடியாத பரம்பொருள், அதை பாராமல் பெற்றவா பெற்ற பயன் அது நுகர்ந்திடும். அது என்ன பெற்றவா பெற்ற பயன்? கைக்கு கிடைச்சதை வச்சு அனுபவிச்சு வாழ்க்கை இவ்வளவு தான் என்று முடிக்கிறனே, இது சரியா? பெற்றவா பெற்ற பயன் அது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே அத்தனாண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பித்தர்களுடைய வார்த்தையை கேட்டு நான் கெட்டு போகாமல் இறைவன் என்னை ஆண்டு கொண்டான். அத்தன் என் அப்பன் ஆண்டுதன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இந்த 10வது பாட்டு அருமையான பாட்டு. நம்ம ஆணவத்தால வந்த அறியாமைக்குள்ளே இருக்கிறோம். இருட்டில செறிவாய் தெரிவது எம்பெருமானுடைய திருவருள். அவன் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதன். இருள் திணிந்து எழுந்திட்டதோர் வல்வினை சிறுகுடில். இந்த உடம்பு எப்படிப்பட்டது? இருள், ஆணவ இருள். இது வல்வினையினாலே வந்த சின்ன குடில். இத்தை பொருள் எனக்களித்து, இந்த உடம்பை பொருள் என்று எண்ணி அருநரகத்திடை விழப்புகுகின்றேனை. மீளாத நரகம், அதில் வீழ இருக்கக்கூடிய என்னை தெருளு மும்மதில் நொடிவரை இடிதர சினப்பதத்தொடு செந்தி அருளுமெய் நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. மும்மதில் சூழ்ந்த கோட்டை நொடிப்பொழுதில் எரித்தவன் எம்பெருமான். அது என்ன மும்மதில்? மூன்று மதில், மூணு பேர், மூணு ராட்சசன். ஒருத்தனுக்கு தங்க கோட்டை, ஒருத்தனுக்கு வெள்ளிக்கோட்டை, ஒருத்தனுக்கு இரும்பு கோட்டை. அப்படியே பறந்து போய் உட்காருவானா, அந்த ஊர் அழிஞ்சு போயிடுமா. சிவபெருமான் இவர்களை வெல்ல வேண்டும் என்று தீர்மானித்தார். அவர்களை கொல்ல முடியாது, வெல்லத்தான் முடியும். எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்களாம். ஒரு பெரிய தேர், அதுக்கு 2 சக்கரம், சூரியனும் சந்திரனும், 4 குதிரை, 4 வேதம், ஓட்டுறதுக்கு ஆளு பிரம்மதேவன். இவர் கையிலே ஒரு வில்லு மேருமலை, அந்த வில்லிலே ஒரு நாண் வாசுகி பாம்பு, அதிலே ஒரு அம்பு திருமால், எல்லாம் தயாராயிடுச்சு. இவர் முப்புறம் அழிக்க போறார். காலை வச்சார், தேர் உடைஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. சிவபெருமான் அப்படியே நின்னார், ஒரு சிரிப்பு சிரிச்சார். முப்புறங்கள் எரிந்தன. முப்புறத்து அரக்கர்களும் இவர் காலில் வந்து விழுந்து கைலாசத்துக்கு காவல்காரர்கள் ஆனார்கள். ஆமா, அந்த முப்புறம்ங்கிறது என்னங்க? நம்ம ஆணவம் கன்மம் மாயை நம்மக்கிட்ட இருக்குல்ல, ஆணவம் கன்மம் மாயை, அதான் முப்புறம். முப்புறமாவது மும்மல காரியம் அப்புறம் எய்தமை ஆரறிவாரே என்பது திருமூலர் திருமந்திரம். கோயிலுக்கு போனால் சிவபெருமான் கையில் சூலாயுதம் வச்சிருக்காருல்ல, எதுக்கு வச்சிருக்காரு? ஆணவம் கன்மம் மாயை மூணையும் குத்திட்டு போடா அப்படின்னு வச்சிருக்கார். நம்ம என்ன பண்ணோம்? 3 எலுமிச்சம்பழத்தை குத்தி விட்டு அப்படியே உள்ள ஓடி போயிட்டோம். இதான் முப்புறம். எம்பெருமானே முப்புறம் எரித்த நீ அருளும் மெய் நெறி, உன் மெய் நெறியினாலே என்னுடைய பொய் நெறியை நீக்கி விட்டாய். இதுதான் அதிசயம். இருள் திணிந்தெழுந்திட்டதோர் வல்வினை சிறுகுடில் இது, இத்தை பொருள் எனக் கழித்து அருநரகத்திடை விழப்புகுகின்றேனை தெருளும் மும்மதில் நொடிவரை இடிதர, நொடிப்பொழுதில எரிஞ்சு போச்சு. சினப்பதத்தொடு செந்தி அருளும் மெய்நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே. நான் செல்லவிருந்த பொய்யான பாதையிலே இருந்து நீ மெய்யான பாதையை காட்டி என்னை ஆட்கொண்டாய். இதுதான் உலகத்திலே பெரிய அதிசயம். நான் லாயக்கில்லாத ஆளு, என்னை தடுத்து ஆட்கொண்டாய் எம்பெருமானே, இது பேர் அதிசயம் அல்லவா? அதுதான் Athisayapathu. என்னை நீ ஆட்கொண்டது அதிசயம். உன் அடியாரோடு கூட்டியது அற்புதம். அது பின்னாலே அற்புத பத்துன்னு சொல்ல போறார். நீ என்னை ஆட்கொண்டது அதிசயம், அதுதான் இந்த அதிசயப் பத்து.